ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக அரசு அறிவித்திருக்கக்கூடிய பொங்கல் பரிசு தொகுப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ பொங்கல் பரிசு தொகுப்புக்கான டோக்கன் வந்து ஜனவரி மாதம் எந்தெந்த தேதிகள்லேருந்து வழங்குறாங்க, எந்த தேதிகள்லேருந்து இதற்கான டோக்கன் வழங்கும் முறை வந்து ஆரம்பமாக போகுது, ரொக்க பணமாக தமிழக அரசு தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த 2026 பொங்கலுக்கு எவ்வளவு பணம் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க, பணம் வந்து நம்ம கைக்கு எப்போ கொடுப்பாங்க, டோக்கன் வந்து எந்த தேதியிலேருந்து எந்த தேதி வரை கொடுக்குறாங்க, முதியோர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு எப்போ வந்து கொடுக்குறாங்க அப்படின்ற ஆல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் இந்த தமிழக அரசு பொங்கல் பரிசு தொகுப்பு சம்மந்தமான ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் இந்த ஒரு வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க. நீங்கள் பண்ணக்கூட ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு ரொம்பவே என்கரேஜிங்காக இருக்கும். ஸோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. தமிழக அரசு பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஜனவரி முதல் வாரத்திலேயே இதற்கான டோக்கன் விநியோகம் வந்து நடைபெறுது. எக்ஸாக்டாக எந்த தேதிகளில் நடைபெறுது, யாருக்கெல்லாம் எந்த வகையான ரேஷன் அட்டைதாரர்களுக்கெல்லாம் இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு கிடைக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ பொங்கல் பண்டிகைக்கு இன்னும் 25 நாட்களே வந்து இருக்குது. இந்த சூழலில் தமிழக அரசு பொங்கல் பரிசு என்னென்ன பொருட்கள் மற்றும் ரொக்க பணம் எவ்வளவு அப்படின்றத வந்து டிசைட் பண்ணிவிட்டு ரேஷன் கடைகளில், அதாவது அனைத்து ரேஷன் கடைகள்லையுமே பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குறதுக்கான முன்னேற்பாடுகள் வந்து பண்ணிட்டு வராங்க. அதாவது எந்த வகையான ரேஷன் அட்டைதாரர்களுக்கு எந்த ஏரியாவில் எந்தெந்த டேட்டில் வந்து டோக்கன் கொடுக்க போகிறாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா பண்ணிகிட்ருக்கிறாங்க. ஸோ கூடிய சீக்கிரம் ஜனவரி 3ஆம் தேதிகள்லேருந்து இதற்கான டோக்கன் வழங்கும் முறை வந்து ஆரம்பமாகும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ யாருக்கெல்லாம் வந்து இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு கிடைக்க போகுது, எவ்வளவு பணம் கிடைக்க போகுது அப்படின்றது நிறைய பேரோட எதிர்பார்ப்பாக இருந்தது. ஏன்னா கடந்த 2025 பொங்கலில் வந்து நமக்கு எந்த விதமான ஒரு பரிசு பொருட்கள் மட்டும் கொடுத்தாங்களே தவிர ரொக்க பணம் அப்படின்றது எதுவுமே வந்து கொடுக்கல. ஆனால் இந்த வருடம் இந்த 2026 நமக்கு தேர்தல் வரக்கூடிய காரணத்தினால, அதாவது பொது தேர்தல் வரக்கூடிய காரணத்தினால கண்டிப்பாக ரொக்க பணம் அப்படின்றது 100% வந்து இருக்கும். ஸோ தமிழக அரசு இந்த எலெக்ஷன் வரக்கூடிய காரணத்தினால நிறைய புதிய புதிய அறிவிப்புகளை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அந்த அறிவிப்பில் ஒரு அறிவிப்புன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு. ஸோ ஆல் ஓவர் தமிழ்நாடு, எல்லா தமிழ்நாட்டு மக்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு எவ்வளவு ரொக்க பணம் கொடுப்பாங்க அப்படின்றத வந்து ரொம்ப எதிர்பார்த்துட்டு வராங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா 3000த்துலேருந்து 4000 வரை உங்களுக்கு ரொக்க பணம் கொடுக்கப்படலாம் அப்படின்ற மாதிரியாக பேசப்படுகிறது. கண்டிப்பாக குறைந்தது நமக்கு 3000 பணம் வரும். அது மட்டும் இல்லாமல் மகளிர் உரிமை தொகை, அதாவது மாதம் மாதம் நம்ம வழங்கக்கூடிய பெண்களுக்கு வழங்கக்கூடிய கலைஞர் மகளிர் உரிமை தொகையும் நமக்கு ஜனவரி முதல் வாரத்திலே, அதாவது 10 தேதிகளுக்கு உள்ளாரையே வந்துடும் அப்படின்ற தகவலும் வெளியாக இருக்குது. உங்களுக்கு பொங்கலுக்கு ரொக்க பணம் மட்டும் இல்லாமல் மகளிர் உரிமை தொகை சேர்ந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா 5000 ரூபாய் வரை கிடைக்கலாம் அப்படின்ற மாதிரி பேசப்படுது. ஸோ இந்த பொங்கல் பரிசு தொகுப்புக்கு இந்த ரொக்க பணம் மட்டும் இல்லாது உங்களுக்கு அரிசி, பச்சரிசி, கரும்பு, வெல்லம், அதுக்கப்புறம் பொங்கலுக்கு தேவையான அனைத்து பொருட்களும், பாசிப்பருப்பு, என்னென்ன பொருட்கள் தேவையோ, முந்திரி, அதுக்கப்புறம் கிறிஸ்மஸ் பழம் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கிஃப்ட் பேக் மாதிரி உங்களுக்கு வழங்க போகிறாங்க. ஸோ இதற்கான டோக்கன் வழங்கும் முறை வந்து ஜனவரி 3ஆம் தேதிகள்லேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்ற மாதிரியான பேச்சுவார்த்தை வந்து நடந்துட்டு வருது. இதுலேயுமே ரேஷன் கடைகளில் இதற்கான முன்னேற்பாடுகள் வந்து பண்ணிட்டு வராங்க. அதாவது 3ஆம் தேதியிலேருந்து எந்தெந்த ஏரியாவுக்கு எந்தெந்த தேதிகளில் வந்து நமக்கு டோக்கன் வந்து வழங்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு முன்னேற்பாடுகள் வந்து நடந்துட்டு வருது. ஸோ டோக்கன் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜனவரி முதல் வாரத்திலும் பொங்கல் பரிசு தொகுப்பு, அதாவது ரொக்க பணம் மற்றும் பரிசு பொருட்கள், அரிசி, கரும்பு, இது எல்லா பொருட்களும் சேர்த்து உங்களுக்கு ஜனவரி 2ஆம் வாரத்திலும் வழங்கப்படலாம் அப்படின்ற மாதிரியான ஸோ அதற்கான முன்னேற்பாடுகள் வந்து பார்த்திங்கன்னா நடந்துட்டு வருது. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேட்டி சேலை எல்லாமே வந்து கொடுக்க போகிறாங்க. முதியோர்களுக்கும் மாற்றுத்திறனாளிக்கும் அவர்களுடைய வீட்டில் சென்று பொங்கல் பரிசு தொகுப்பும் ரொக்க பணமும் கொடுக்கப்படலாம் அப்படின்ற மாதிரியான பேச்சுக்கள் வந்து வருது. ஸோ இதை பற்றின ரெகுலர் அப்டேட்டுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்.